நன்மை தரும் நாவல் பழத்தை யார் சாப்பிடக்கூடாது? நாவல் பழம் நம் நாட்டில் வர்த்தக மதிப்பு மிக்க பழமாகும். இது இந்தியாவில் பல பகுதிகளில் கருப்பு பிளம்ஸ், செர்ரி, ராம் நாவல் போன்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இதன் தாயகம் இந்தியா அல்லது கிழக்கிந்திய தீவுகள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளிலும் இது காணப்படுகிறது. இந்த பழத்தை நாம் அடிக்கடி சாப்பிடுவதால் பல நன்மைகள் உண்டாகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி கூடுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறது. நாவல் பழம் மட்டும் நன்மை தரக்கூடியது அல்ல. அதன் இலை, கொட்டை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பல நோய்களுக்கு மருந்தாக இது பயன்படுவதால் மருத்துவர்கள் தொடர்ந்து பரிந்துரை செய்து வருகிறார்கள். செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், சரும பிரச்சனை, முகப்பரு உள்ளவர்கள், குமட்டல் வாந்தி உள்ளவர்கள் இந்த பழத்தை தவிர்ப்பது மிகவும் சிறந்தது.